சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, நமச்சிவாய் வாழ்க. அடியார் பெருமக்கள், ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இளையான்குடி சிவ முருகேசன் தங்களிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன். ஈசனுடைய பேரருளால் நமச்சிவாய் வாழ்க. அதாவது ஈசன் நமக்கு மகத்தான மனித பிறவினை கொடுத்திருக்கின்றார். நாம் ஆன்மீகத்தில் இருக்கின்றோம். ஆன்மீகம் என்றால் என்ன? ஆன்மா ப்ளஸ் ஈகை. ஆக அந்த இறை எச்சம். ஆகையினால நம்ம நம்மால் இயன்ற வகையில் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய சக்திக்கு ஏற்ப சிவசேவை செய்து கொண்டு இருக்கின்றோம். நமச்சிவாய வாழ்க. ஒவ்வொருவரும் தாம் இருக்கும் இடத்திலே மௌனமாகவும், அதாவது இந்த ஆன்மீக தேடல் என்ற வகையிலே இருந்து கொண்டு, மேலும் புறச்சேவை, அதாவது சிவசேவை என்ற வகையிலே பல உழவாரம், இந்த மாதிரி இந்த மனித பிறவினுடைய பலனை உணர்ந்து கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றோம். பிறவி கடமை. இப்போ நமச்சிவாய் வாழ்க. நமக்குள்ளே நாம் சார்ந்திருக்கின்ற இந்த சைவ சமயம் மொத்தத்திலே இந்து என்ற வகையிலே பல அமைப்புகள் இருக்கின்றன. இப்போது நாமெல்லாம் நமக்குள்ளே ஒரு ஒற்றுமை உணர்வு, ஒருங்கிணைப்பு வர வேண்டும் என்ற வகையிலே பலரும் பலவிதமான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற வேளையிலே நமது ஐஜி, முன்னாள் ஐஜி ஐயா பொன்மாணிக்கவேல் ஐயா அவர்கள் தலைமையிலே வருகின்ற 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தஞ்சாவூர் நாகை ரோடு குருதயாள் சர்மா அந்த திருமண மண்டபத்தில் ஆன்மீக விழா நடைபெறுகிறது. இதில் பல அமைப்புகளை சேர்ந்தவர்களையும், அதாவது அந்த வள்ளலார் இயக்கம் மற்றும் முருக பக்தர்கள், வைணவர்கள், சாதுக்கள், சித்தர் வழிபாட்டில் உள்ளவர்கள் அனைவரையும் அழைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் கண்டிப்பாக நமக்கு எவ்வளவு பணிச்சுமைகள் இருந்தாலும் இதுவும் ஒரு கடமை என்ற வகையிலே வருகின்ற 14ஆம் தேதி தஞ்சையிலே நாம் ஆன்மீக உணர்வுடன் கூடி நமது ஒற்றுமை ஒருங்கிணைப்பு இதற்கு வழிவகை செய்யும் வகையிலே அனைவரும் கலந்து கொண்டு சிவத்திரு முன்னாள் ஐஜி ஐயா பொன்மாணிக்கவேல் அவர்கள் தலைமையில் நடைபெறுகின்ற ஆன்மீக விழாவிலே கலந்து கொள்ளுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நமச்சிவாய வாழ்க. சிவசிவ. மற்ற அரசியல் இயக்கங்கள்லாம் இருக்கின்றன. ஒரு கூட்டம் கூட்டணும்னா அதனுடைய வழிவகை வேறு. ஆனால் இது ஆன்மீக இயக்கம். நம்ம இந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க சிவனடியார் பெருமக்கள் நிறைய பேர் கஷ்டத்தில் இருக்கலாம், இருப்பாங்க. இருந்தாலும் செலவு பார்க்காமல் இந்த ஆன்மீக விழாவில் என்ன பேசுகிறார்கள், அப்போ நமக்குள்ள எப்படிப்பட்ட ஒருங்கிணைப்பு வேண்டும், இவற்றையெல்லாம் நாம் அறிந்து கொள்ளும் வகையிலே அனைவரும் கலந்து கொண்டு மேலும் நமது ஒருங்கிணைப்பு ஒற்றுமை உணர்வு ஓங்கும் வகையில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இவன் சிவ முருகேசன், இளையான்குடி, திருச்சிற்றம்பலம்.